மயிலாடுதுறை மாவட்டம் அரும்பாக்கத்தில் வீட்டின் முன்பக்க கதவை உடைத்து பத்தொன்பது பவுன் தங்க நகையை கொள்ளையடித்த கும்பலை மயிலாடுதுறை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் காவல் சரகத்திற்குட்பட்ட அரும்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன் இவர் வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்தினருடன் மயிலாடுதுறையில் புதிதாக வாங்கிய வீட்டில் பால் காய்ச்சி சில நாட்கள் தங்கியுள்ளார். இந்நிலையில் கடந்த பதினொன்றாம் தேதி அரும்பாக்கத்தில் உள்ள வீட்டின் முன்பக்க கதவை உடைத்து மர்ம நபர்கள் பீரோவிலிருந்த பத்தொன்பது பவுன் நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் திருடு போனது. இதுகுறித்து கார்த்திகேயன் பெரம்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இன்ஸ்பெக்டர் நாகவள்ளி மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மாவட்ட எஸ் பி ஸ்டாலின் உத்தரவின் பேரில் மாவட்ட தனிப்படை போலீசார் காவல் உதவி ஆய்வாளர் இளையராஜா தலைமையில் போலீசார் சிசிடிவி பதிவு மற்றும் அப்பகுதியில் செல்போன் எண்களை கொண்டு தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் காரைக்கால் மங்கைநல்லூர் சாலையில் தனிப்படை போலீசார் அரும்பாக்கம் பாலத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியே வந்த காரை நிறுத்திய போது அதில் வந்த மூன்று பேர் காரை நிறுத்திவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். தப்பி ஓடிய போது அரும்பாக்கம் சட்ரஸில் தடுமாறி வழுக்கி விழுந்ததில் தென்காசி விஸ்வநாதபுரத்தைச் சேர்ந்த அஜ்மீர் என்பவருக்கு வலது கை எலும்பு முறிவு ஏற்பட்டது. மூன்று பேரையும் கைது செய்து அஜ்மீருக்கு மாவுக்கட்டு போட்டு விசாரணை செய்ததில் தென்காசி, மதுரை, ஈரோடு, திருவாரூர் மாவட்டம் பேரளம், காரைக்கால், நிரவி போன்ற பல்வேறு மாவட்டங்களில் அஜ்மீர் மீது பதினாறு திருட்டு வழக்குகள் இருப்பது தெரியவந்தது. காரைக்கால் மாவட்டம் நிரவியில் மனைவியின் வீடு உள்ள நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் திருட்டு வழக்கில் நிபந்தனை ஜாமீனில் கையெழுத்திட மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் தங்கியிருந்த அஜ்மல் சிறை தொடர்பு நண்பர்களான திருவாரூர் மாவட்டம் இளமங்கலத்தைச் சேர்ந்த பிரதாப், சேந்தங்குடி மண்ணக்கார மேலத்தெருவைச் சேர்ந்த கரண், தென்காசி செங்கோட்டையைச் சேர்ந்த கூட்டாளி இஸ்மாயில் ஆகியோர் கூட்டாக காரில் சென்று பூட்டியிருக்கும் வீடுகளை நோட்டமிட்டு இரவில் வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடித்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்தது தெரியவந்தது. அஜ்மல், பிரதாப், கரண் ஆகிய மூன்று பேரும் கார்த்திகேயன் வீட்டில் நகைகளை கொள்ளையடித்ததும் விசாரணையில் தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து கூட்டாளி இஸ்மாயில் பெரம்பூர் பகுதியில் ஒரு கடையில் கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறித்த வழக்கில் இஸ்மாயிலை கைது செய்தனர். பின்னர் அவர்களிடமிருந்து கொள்ளையடித்து உருக்கி வைக்கப்பட்டிருந்த பத்தொன்பது பவுன் தங்க நகை மற்றும் கொள்ளையடிக்க பயன்படுத்திய ஒரு சொகுசு கார், ஒரு பைக் ஆகியவற்றை தனிப்படை போலீசார் பறிமுதல் செய்து நால்வரையும் பெரம்பூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதில் பிரதாப் மீது திருட்டு மற்றும் நகைக்காக கொலை முயற்சி உள்ளிட்ட பனிரெண்டு வழக்குகள், கரண் மீது மூன்று வழக்குகள், இஸ்மாயில் மீது ஆறு வழக்குகள் உள்ளன. இன்ஸ்பெக்டர் நாகவள்ளி மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து நான்கு பேரை மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அரும்பாக்கம் என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன். மயிலாடுதுறை ஒரு கடந்த மூன்று நாட்கள் முன்னாடி ஒரு விசேஷத்துக்காக சென்று அடைந்தேன். அங்கேயே தங்குற மாதிரி ஆயிடுச்சு மூணு நாலு நாள். அன்று அன்றன்று அன் அன்னன்னைக்கு வந்து வீட்டை வந்து பார்த்து டெய்லி வந்து பார்த்துட்டு போயிட்டுருப்பேன். கடந்த இன்றைக்கி காலைல எப்போதும் போல் வந்து வீட்டை பார்க்குற மாரி வந்தேன். வீடு திறந்துருந்தது. என் பீரோ வீட்டு உள்ளே நுழைந்து திருடர்கள் வீட்டு உள்ளே நுழைந்து என் பீ பீரோவில் இருந்த இருபத்தஞ்சி பவுன் நகையை வந்து திருடிட்டு போயிட்டாங்க திருடிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பெரம்பூர் காவல் நிலையம் அதிகாரிகளுக்கு நான் தகவல் கொடுத்து த அந்த அதன் அடிப்படையில் போலீஸ்கள் போலீஸ் வந்து கை கைரேகை நிபுணர்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போயிருக்காங்க.
முன்ன முன்னாடி கதவு
நான் நடவடிக்கை எடுக்குமாறு நான் கே கேட் முன்னாடி கதவு உடைச்சி பின் கதவு வழியாக திருட திருடன் வெளியே வெளியே ஓடி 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 போயிட்டார்.
முன்னாடி கதவு உடச்சி பின்னாடி கதவு.